ஓகே, அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது இலங்கை ஜனாதிபதி தேர்தலானது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு கட்சிகள் வந்து போட்டியில் இருக்கிறோம். ஜனாதிபதி தேர்தலுக்கான இப்பொழுது முக்கிய பேசுபொருளாக இருப்பவர் வந்து NPP சார்பாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க. இவர் சார்ந்திருக்கிற கட்சி வந்து JVP, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த JVP கேண்டிடேட்டுக்கு வந்து ஏன் தமிழ் மக்கள் ஆதரவளிக்க கூடாது என்பதை பற்றி ஒரு உரையாடல் தான் இது. சேனன், சொல்லுங்க, நீங்க தொடர்ந்து சொல்லி கொண்டு வரீங்க JVP வந்து என்ன ஒரு பெரும்பான்மை கட்சி தான், அது ஒரு சோசலிச கட்சி அல்ல, தமிழ் மக்களுக்கு வாக்களிக்க கூடாது. ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர்களுடைய மேனிஃபெஸ்டோ, அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், அவருடைய கொள்கைகள் என்ன, அவர்களுடைய நடவடிக்கைகள் என்ன, நிலைப்பாடுகள் என்ன, இதைகளை வைத்து தான் நாங்கள் பார்க்கிறோம். தனி மனித அடிப்படையில் அல்ல. இவர் நல்லவர், அவர் வல்லவர், அந்த அடிப்படையில நீங்க பார்க்க முடியாது. அதை விட சும்மா பேசாம ஒரு சில விஷயங்களை நீங்க சொல்லலாம். இப்ப சில சமயங்களில் சிலர் பேசலாம், இப்படி செய்திருக்கிறார்கள், அப்படி செய்திருக்கிறார்கள், அவர்கள் இதை சொல்லியிருக்கிறார்கள், அதை சொல்லியிருக்கிறார்கள். இந்த மேலோட்டமான பேச்செல்லாம் எங்களுக்கு தெரியாது. அவர்கள் செய்யலாம், பேசலாம், ஒரு மீட்டிங்ல அப்படி சொன்னார், இதெல்லாம் என்ன கொள்கை நிலைப்பாட்டை நீங்கள் முன்வைக்கிறீர்கள், என்ன நடவடிக்கைகள் இதுவரைகளையும் செய்திருக்கிறீர்கள், இதைத்தான் நான் பார்க்கணும். இதுவரை காலம் செய்த நடவடிக்கை அவர்கள் என்னவென்று கேட்டால், ஒட்டு மொத்தமான சிங்கள பௌத்த மோசமான இனவாதத்தின் பின்னால் நின்றதும் அதை பலப்படுத்தியதும் தான் JVP உடைய வரலாறு. உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கு மாகாணத்தை கொண்டு வரும் பொழுது நீங்கள் ஒரு பெரிய கேம்பெயினை செய்தீர்கள், கொன்றீர்கள், கொலை செய்தீர்கள். அந்த சமயத்தில் தமிழ் பேசும் மக்களுடைய உரிமைகள் பேசின அனைவரையும் கொலை செய்தீர்கள். அப்ப அந்த சமயத்தில் பேட்ரியாட்டிக்கல் நாட்டுப்பற்றாளர் இயக்கம் ஒன்ற இயக்கத்தை கட்டி, அதை ஆயுதமயப்படுத்தின இயக்கத்தை கட்டி ஓடி சென்று எல்லா இடமும் கொலை செய்தீர்கள். அதன் பிறகு 2009 யுத்தம் நடந்த போது கூட என்ன செய்து, அதற்கு முதல் ராஜபக்சவுக்கு பின்னால் சப்போர்ட் பண்ணி அரசாங்கத்துக்குள் இருந்து அனைத்து கொடுமைகளையும் செய்தீர்கள். ராஜபக்சவுக்கு மேல் இன்றைக்கு மக்கள் வாரி தூற்றுகிறார்கள், உங்கள் மேலும் தான் அந்த வாரி தூற்றல் இருக்க வேண்டும். நீங்கள் அதுகல்ல, நாங்கள் எதிராக நிற்கிறோம் என்று இன்னொரு பெருமை காட்டுகிறீர்கள். ஆனா மக்களுக்கு நேரடியாக சொல்லுங்கள், அந்த சமயத்தில் நீங்கள் எத்தகைய பங்கு வகித்தீர்கள், எவ்வளவு தூரத்துக்கு அவர்களை தூக்கி பிடித்தீர்கள். அது மட்டுமல்ல, யுத்தம் நடந்த பொழுது மக்கள் படுகொலை செய்து கொண்டு நடந்த பொழுது நீங்கள் என்ன நிலைப்பாட்டில் இருந்தீர்கள், அது சரி என்று இன்றும் வாதாடுகிறீர்கள்.
ஓகே
மனித உரிமை மீறலை பற்றி சரி, இது அவர்கள் செய்த செயல்கள் தொடர்ந்து சொல்ல முடியும். நிறைய செயல்கள் இருக்கின்றன, இனவாத அடிப்படையிலான செயல், அவர் வைத்திருக்கிற கொள்கைகள், அதை பற்றியும் பேசுவோம், அதுவும் உடன்பாடு.
ஓகே ஓகே ரைட், அதுக்கு அது கொள்கை பற்றி அடுத்து பேசுவோம். இப்ப JVPக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருப்பவர்கள், அதாவது தமிழர்களாக இருந்து கொண்டு சப்போர்ட் பண்ணுபவர்கள் வைக்கின்ற ஒன்று எங்களுக்கு தெரியும் இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி. ஆனா இன்றைக்கு JVP இருக்கிற கேரக்டர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டரோட இருக்குது. அந்த இனவாதிகள் வந்து JVP வழியால போயிட்டாங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் என்பிஏ NPP, அதே நேரத்துல அனுரா குமார திசாநாயக்கா வந்து ஒரு முற்போக்கான ஒரு கேண்டிடேட். அதே நேரத்துல இந்த இப்ப இருக்கின்ற இந்த கட்சிகளுக்குள்ள JVP தான் ஓரளவு புரோக்ரசிவான ஒரு முற்போக்கான கட்சி. அப்ப நாங்கள் எல்லாரோடையும் எல்லாருக்கும் வாக்களித்து ஏமாந்து போயிட்டோம். நாங்க இப்ப ஜேவிபிக்கு வாக்களிச்சு ஒரு கதை அது பார்ப்போம் எப்படி சொல்லி எப்படி?
இனவாதிகள் வெளியேறினால் யார்? விமல் வீரவன்ச வெளியேறினது ஒரு சிறு பகுதி, அது ஒரு சிறு பகுதி. ஒட்டுமொத்தமாக ஜேவிபிக்குள் இருந்து உடைத்துக் கொண்டு நிறைய இளையோர் வெளியில் வந்துதான் அமைப்பு கட்டியிருக்கிறார்கள். ஃப்ரண்ட் லைன் சோசியலிஸ்ட் பார்ட்டி என்று இன்னொரு முக்கியமான அமைப்பு இருக்கிறது இலங்கை. அவர்கள் சொல்லுகிறார்கள் அவர்கள் இனவாதிகள் என்று இன்றைக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அது சொல்வது, அவர்கள் சொல்வது சரிதான். அப்ப ஆனால் இதை சமயத்தில் நீங்கள் கேட்கிறீர்கள் இல்லையா, அதாவது அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம், அவருக்கு இது இருக்குத்தானே என்று சொல்லி. எந்த அடிப்படையில் கொடுப்பது, எந்த அடிப்படையில் இவர் மாற்று? இன்றைக்கு SJP என்று சொல்லப்படுகிற பிரேமதாசாவுடைய மகனாக இருக்கின்ற சஜித் பிரேமதாசா முன்வைக்கின்ற கொள்கைகளில் இருந்து எவ்வளவு தூரத்துக்கு மாற்றமான கொள்கைகளை நீங்கள் முன்வைக்கிறீர்கள்? பொருளாதார அடிப்படையில் வைக்கிறீர்களா? அவர் சொல்லுகிறார் அந்த கண்டினியூஷனை நான் செய்கிறேன் என்று சொல்கிறார். இவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் இவர்களும் என்ன சொல்கிறார்கள்? நாங்களும் தொடர்ந்து பேசுவோம், அதுக்கேற்ற மாதிரி பேசி தீர்ப்போம், கடனை கொட்டுவோம், கடனை இல்லை கடனை கொடுக்க மாட்டோம் என்று சொல்கிறீர்களா? இல்லை. எந்த விதத்தில் நீங்கள் ஒரு மாற்றான கொள்கையை, ஒரு UNP right wing ஒரு பார்ட்டிக்கான மாற்றான கொள்கையை வைக்கிறீர்கள்? தேசிய இன பிரச்சனை, மக்களுடைய தேசிய இன பிரச்சனை வைக்கிறீர்களா? இன்ஃபேக்ட் நீங்கள் அவர்கள் வைக்கிற சில இதை கூட நீங்கள் வைப்பதில்லை. இதுதான் இருக்கிற பிரச்சனை.
ஓகே சார், இப்ப இதுல வந்து நான் கேட்கிறேன் வந்து என்ன சொன்னா, இப்ப நீங்க சொல்றீங்க இந்த முதலாளித்துவ கட்சிகளான யூஎன்பிக்கோ அல்லது சஜித் பிரேமதாசா வைக்கின்ற அந்த திட்டங்கள் இருக்குதா?
இதுக்காக நான் சஜித்துக்கு சப்போர்ட் பண்ணவில்லை.
இல்ல இல்ல இல்ல, அது நான் கேட்போம் நினைச்சா சொல்லிட்டீங்க நீங்க. சரி, ஓகே. அப்ப அந்த திட்டங்களுக்கு கூட இவர்கள் வைக்கலன்னு சொல்லி சொல்றீங்களா? ஆனா JVP வந்து தன்னை வந்து ஒரு இடதுசாரி கட்சியாகவும் ஒரு சோசலிச இலங்கையை கட்டி எழுப்புவதற்கானதாக சொல்லுது. அப்ப இவர்கள் வந்து ஒரு நல்ல திட்டத்தை வச்சிருப்பாங்க.
அவர் சோசியலிசம்டா என்ன? நீங்க சொல்ற சோசியலிசம், நீங்க சொல்ற மார்க்சியம்டா என்ன? இதெல்லாம் எங்களுக்கு சொல்லி விளங்கப்படுத்துங்க. நாங்கள் அதுக்கு கேள்விப்பட உங்களோட வேர்ஷன் எங்களுக்கு விளங்குதே இல்லை. நீங்க செய்யறது முழுக்க இனவாதம், செய்யறது முழுக்க மோசமான வேலைகள், இதுவரை காலம் நடந்த வரலாறு, செய்து கொண்டிருக்கின்ற வரலாறு, முன்வைக்கின்ற கொள்கைகள் எதுவுமே சோசியலிசம் கிடையாது. நீங்க சோசியலிசம் ஒரு சொல்லே கிடையாது உங்களுடைய மேனிஃபெஸ்டோ. இதுதான் இருக்கின்ற சுச்சுவேஷன். சும்மா பேசும்போது மக்களை ஏமாற்றுவதற்காகவும், அங்கு ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விவசாயிகள், அங்கு ஒடுக்கப்பட்டிருக்கின்ற தொழிலாளர்கள், அறகலை என்ற போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முதலான அனைவர்களுக்கு மத்தியிலையும் நீங்கள் அவர்களை ஏமாற்று செய்கிறீர்கள். நீங்கள் என்ன அடிப்படையில் என்ன கொள்கையை வைக்கிறீர்கள் தான் நாங்கள் கேட்கின்றோம். என்ன கொள்கையை வைத்திருக்கிறீர்கள்? மேலோட்டமாக ஒரு ஜனநாயகவாதி, ஒரு வலதுசாரிய ஜனநாயகவாதி வைக்கின்ற ஜனநாயக கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு ஒரு சோசியல் டெமோக்ரஸி என்று கூட சொல்ல முடியாது, சோசியல் டெமோக்ரஸி என்று கூட சொல்ல முடியாது. வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த அடிப்படையில் மார்க்சியவாதிகள் என்று சொல்ல வருகிறீர்கள்? ஒரு சாதாரணமாக வைக்கின்ற ஒரு ஜனநாயக கோரிக்கைகள் இருக்கு இல்லையா, இதை வைப்பதுதான் சோசியலிசமா? இதுதான் மார்க்சியமா? இதுதான் நாங்கள் கேட்கின்றோம். நீங்கள் இன்றைக்கு தேட்டின மக்களுடைய ஈழத்தமிழருடைய பிரச்சனையை சார்ந்து ஒரு தீர்வு திட்டத்தை நீங்கள் வைக்கிறீர்கள், நாங்கள் வைத்திருக்கின்றோம், நாங்கள் அதை சொல்லி எல்லாம் இங்கே வருவதற்கு முதல் போய் காட்டினார்கள் இல்லையா?
ஓகே, அதான் சொல்றேன்.
இங்க நடந்த கூட்டத்தில் முன்வைத்தார்கள் அதை இல்லை.
இப்ப இல்ல இல்ல, அதான் நான் கேட்கிறேன் வந்து சொன்னா, இப்ப ஜேவிபிக்கு ஆதரவு அளிக்கின்ற தமிழர்கள் வந்து சொல்லில வந்து என்னன்னு சொன்னா, இப்ப ஒரு அனைவரையும் சம உரிமை அனைவருக்கும் கொடுத்து ஒரு ப்ரோக்ரசிவான ஒரு சொசைட்டியை கட்டியெழுப்பது, ஊழல் என்பவற்றை இல்லாமல் செய்து ஒரு ப்ரோக்ரசிவ் சொசைட்டியை கட்டியெழுப்பது மூலம் நல்ல ஒரு சொசைட்டி வந்துட்டேன்னு சொன்னா தமிழ் மக்களுக்குரிய பிரச்சனை தீர்க்கப்பட்டு என்று சொல்லிடமில்ல.
அதாவது நீங்க என்னன்னு சொன்னால், ஏதாவது இதில் இந்த முட்டாள்தனத்தை நீங்கள் அங்க ஒரு சில உங்களை வால் பிடிக்கிறவர்களுக்கு விற்கலாம், எங்களுக்கு விற்க முடியாது. உலகம் முழுக்க இருக்கின்ற பிரச்சனை தமிழ் மக்களுடைய கோரிக்கை என்பது ஜனநாயக கோரிக்கை, அவர்களுடைய சுயநிர்ணயம், அவருடைய தேசிய உரிமை உட்பட்ட ஒரு ஜனநாயக கோரிக்கைகள். இதில் எதை நீங்கள் அமுல்படுத்துகிறீர்கள் என்று சொல்ல வருகிறீர்கள்?
ம்
அதுதான் நாங்கள் கேட்கின்றோம்.
ம்
சாதாரணமாக பெண்கள் உரிமை, LGBT community உரிமை, பல்வேறு உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் தான். அதை எல்லா அமைப்புகளும் தான் சொல்கின்றன.
ம்
என்ன ரணில் வேணாம் என்று சொன்னாரா? அல்ல SJP வேணாம் என்று சொல்கிறதா? இதை சொல்லி போட்டு நான் அதனால் மார்க்சியவாதி என்று சொன்னா என்ன முட்டாள்தனம் அது? இது அடிப்படை ஜனநாயக உரிமை, அனைவருக்கும் தேவையான உரிமை.
ம்
இதுக்கு அப்பால் முதலாளித்துவ ஜனநாயகம் வழங்க முடியாத உரிமைகளையும் வழங்கக்கூடிய சக்தி ஒரு இடதுசாரிக்கு தேவை, இடதுசாரி அமைப்புக்கு தேவை, மார்க்சியம் என்று சொல்பவர்களுக்கு தேவை. இது அந்த அந்த விஷயங்களை நீங்கள் பேசுகிறீர்கள் என்றால் கிடையாது. எங்கே இருக்கின்றது? ஒரு சமூக ஜனநாயக கட்சி என்று கூட சொல்ல முடியாது. இதில் நீங்க சொன்னது போல தமிழ் மக்களுடைய உரிமைகள் என்ற பொழுது சஜித் பிரேமதாசா ஓப்பனாக தெளிவாக தங்களோட மேனிஃபெஸ்டோவில் வச்சிருக்கிறார்கள், 13ஆம் திருத்த சட்டத்தை தாங்கள் அமல்படுத்துவோம் என்று. இதை கூட சொல்ல தயாரில்லை JVP.
ம்
இதை கூட உங்களோட மேனிஃபெஸ்டோவில் போடுறதுக்கு உங்களுக்கு தயாரில்லை. அப்ப தமிழ் மக்களை பொறுத்தளவில் இது தங்களுடைய பெரிய தலையாய பிரச்சனையாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் சஜித்துக்கு ஓட்டு போடுவார்களா, அனுராக்கு ஓட்டு போடுவார்களா? இதை யோசிச்சு பாருங்க.
ம்
சும்மா வந்து அங்க சஜித்துக்கு போட்டு விட்டார், தமிழக மக்கள் எல்லாம் இடதுசாரிகள் அல்ல, அவர்கள் பிற்போக்கானவர்கள் என்று எல்லாம் பேசுகிறார்கள் சிலர்.
இல்ல, அதுதான் கேட்க வர்றேன். இப்ப JVP ஆதரவளிப்பவர்கள் சில அவர்களை முன்வைக்கிற கேள்வி வந்து என்ன சொன்னா, இடதுசாரிகள், சில இடதுசாரிகள் வந்து JVP எதிர்க்கின்றார்களே என்றால் அவர்கள் வைக்கின்ற அடுத்த கேள்வி வந்து தமிழ் மக்களில் எங்கு இடதுசாரிகள் இருக்கின்றார்கள், தமிழ் மக்கள் இடதுசாரி இல்லை என்ற வருது.
இல்ல, இது ஒரு பிரச்சனை. இது வரலாறு தெரியாது. 1972ஆம் ஆண்டு என்ன நடந்தது? LSSP power ஒரு சக்தி வாய்ந்த சக்தியாக இருக்கும்போது 64இல் என்ன நடந்தது? என்னத்துக்காக தமிழ் மக்கள் ஒவ்வொரு திசைகளை நோக்கி திருப்பப்பட்டார்கள் என்பதை இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் வந்து தமிழ் சொல்ற மக்களுடைய உரிமைகளை மறுத்து கொண்டு, அடிப்படை தேவைகளை உடனடியாக இருக்கின்ற தேவைகளை மறுத்து கொண்டு, நான் இடதுசாரி, எனக்கு வாக்கு போடவில்லை ஆனால் நீ பிற்போக்கு, எனக்கு வாக்கு போடவில்லை ஆனால் நீ இடதுசாரி இல்லை என்று ஒரு ஈக்குவேஷனை போடுறா இல்லையா? மிக தவறான ஈக்குவேஷன். இது ஒரு மடத்தனம். மக்கள் தெற்கில் இருக்கின்ற மக்களும் அதேதான் தெற்கில் இருக்கின்ற கான்சியஸ்னஸ் என்ன சோசியலிச கான்சியஸா இருக்கு. இவர் வந்து ராஜபக்ச சார்ந்த இனவாதம் சார்ந்த ஒரு கான்ஸ்டிடியூன்சியை இவர் கேப்சர் பண்றதுக்கான முயற்சி நடக்குதே தவிர இலங்கை சிவப்பாக மாறிவிட்டது என்று இவர்கள் பிரச்சாரம் செய்வது தவறு. இவர்கள் மஞ்சளாக மாறி இருக்கிறார்களே தவிர இலங்கை சிவப்பாக மாறவில்லை. இதுதான் இருக்கின்ற நிலவரம். இவரை பொறுத்தளவில் அப்படியா இருந்தால் சஜித்துக்கு என்ன திடீர்னு சப்போர்ட் அதிகரிக்கிறது? என்ன சொன்னால் அவர் வைக்கிற மேனிஃபெஸ்டோவோ சப்போர்ட்டோ கூட உங்களால் முடியவில்லை, உங்களால் முன்வைக்க முடியவில்லை. இதுதான் அங்க இருக்கின்ற சிச்சுவேஷன். நீங்க வைக்கின்ற கொள்கைகளை மக்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வது? நீங்கள் ஒரு குறைந்தபட்சம் 13ஆம் திட்டத்தை அமல்படுத்த முடியாது. நீங்கள் தமிழ் மக்களுக்கு உங்களுக்கு உரிமை தருவார்கள் என்று அவர்கள் எப்படி நம்புவது உங்களை? அதற்காக ஓட்டு போடாமல் இருப்பது என்பது ஒரு கான்சியஸ்னஸ், அது அட்வான்ஸ் கான்சியஸ்னஸ். தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற டெவலப் ஆகின ஒரு பொசிஷன் அது. இதை வந்து சிறுமைத்தனப்படுத்தாதீர்கள் அவர்களை பிற்போக்கன்று.
ஓகே, இப்ப அடுத்த கேள்வி வந்து என்ன சொன்னா, இப்ப JVP எதிர்க்கின்ற இடதுசாரிகள் வந்து ஒரு 2-3 இண்டிவிஜுவல்ஸ் இருக்கிறீங்க, ரைட்டா? அது நீங்க உங்களை இருப்பை காட்டுறதுக்காக JVP எதிர்க்கிறீங்க. ஓகே, அடுத்தது வந்து இல்ல உங்களோட நீங்கள் முன்வைக்கிற கேண்டிடேட்ஸை வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னா அவர்கள் வின் பண்றதுக்குரிய பாசிபிலிட்டி வந்து குறைவு. ஆனா இப்ப சாத்தியக்கூறா இருக்கிற வந்து இடதுசாரிகள்ல வந்து JVP இருக்குது. அப்ப நாங்க வந்து JVPயை சப்போர்ட் பண்றோம்.
இல்ல, அதான் இப்ப என்னன்னு சொன்னா இதை சொல்ற ஆட்கள் நாங்கள் வந்து முந்தி பல்வேறு தெற்குல இருந்து வந்த கொமாண்டோக்கள் எல்லாரும் வந்தது எலெக்ஷன் நின்ற போது சுமந்திரன் உட்பட TNA support பண்ணது இல்லையா? அந்த சமயத்தில் அதற்கு ஆதரவு கொடுத்தோமா? இல்லை. போட்டு பார்ப்போம் அவர்களா ஏதாவது செய்யட்டும் என்று சொல்ற இருக்கு இல்லையா? அது கொடுத்தோமா? அதே தானே இந்த வாதமும். இவருக்கும் போட்டு பார்ப்போம் செய்யட்டும். இந்த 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 லெஸ்ஸர் ரிவலிசம் இருக்குல்ல, அதை செய்து let's take the protest risk. இதை வந்து எங்கள் மாதிரியான ஒரு மார்க்சிஸ்டுகள் போராட்ட சக்தியை கட்ட வேண்டும் சிந்திப்பவர்கள் செய்ய முடியாது. எங்களுக்கு தெரியும் எதுக்கு போட்டு பார்க்கணும், போடும் போது எங்களுக்கு தெரியும் இதான் இருக்கிற சுச்சுவேஷன்.
ஓகே சார், இப்ப கடைசி கேள்விக்கு வர்றோம்னு சொன்னா, ஓகே நீங்க இப்ப சொல்றீங்க JVPக்கு ஓட் பண்ணல, அது சரியா? நீங்க என்னத்தை முன்வைக்கிறீங்க?
தொடர்ந்து நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம் ராவன். நாங்கள் தொடர்ந்து அங்கிருக்கின்ற இலங்கைக்குள் எந்த சக்தி என்றாலும் தற்போது இருக்கின்ற எக்கனாமிக் பிரச்சனை சார்ந்த தெளிவான ஒரு நிலைப்பாடு, தமிழ் மக்களுடைய தேசிய உரிமை சார்ந்த ஒரு தெளிவான நிலைப்பாடு யார் முன்வைக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தயார். ரெண்டு விஷயம்தான். இந்த ரெண்டு விஷயத்தை அடிப்படையில் இன்றைக்கு இவ்வளவு பேர் 39 பேர் மேனிஃபெஸ்டோ இந்த இது நாமினேஷன் ஃபைல் பண்ணி இருக்கிறான்.
பண்ணிருக்கீங்க.
39 பேர்ல ஒருவர் கிடையாது, ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அதை பற்றி முன்வைக்கின்றார், சிறிதுங்க ஜெயஸ்ரீ. அதனால் நீங்க கேட்கலாமோ, நீங்க சிறுதுங்க ஜெயஸ்ரீ நாங்கள் நின்றைக்கு நேற்று வேலை செய்யறோம், தொடர்ந்து வேலை செய்யறோம். ஏன்னா இதே காரணம் தான், அதனால தான் வேலை செய்யறோம். இதை விட இன்னும் ஒருத்தர் வந்து வைக்கிறார், அதே பொசிஷனை கொண்டு வர்றாருன்னா உடனடியாக அதுக்கு ஆதரவு தயாரா இருக்கும். வேறு யாரும் இல்லை. எவரும் குறைந்தபட்சம் சஜித் அளவுக்கு 13ஆம் ஆண்டு திட்டத்தையோ கூட சொல்ல முடியாத நிலையில் இருந்து கொண்டு தமிழ் மக்களிடம் போய் எங்களுக்கு வாக்கு போடுங்கள் என்று கேட்காதீர்கள். தயவு செய்து தமிழ் மக்களே, இவர்களுக்கு வாக்கு போடுவதை நிறுத்துங்கள். தெற்கு கட்சிகள் உங்களிடம் வாக்கை வாங்கிவிட்டு அந்த வாங்கின கையோடு உங்களுக்கு ஆப்பு வைக்கிறதை நிறுத்துங்கள். ஒருத்தரும் இவர்களுக்கு வாக்கு கொடுக்காங்க. சும்மா போலி நம்பிக்கை வைக்காதீர்கள். தற்காலிகமாக இவர்களுக்கு போட்டு பார்ப்போம், எதிர்ப்பு நடவடிக்கை ஏதாவது செய்யட்டும் என்று எதிர்பார்க்க ஒன்றும் செய்ய மாட்டார்கள். இந்த அடிப்படையில் தான் ராஜபக்ச வரும்போது தெரிந்ததா எங்களுக்கு அவர் அவ்வளவு மோசமானால் என்று அள்ளி கொன்று குவித்தார். இன்றைக்கு அனுர வந்தாலும் அதை தான் அனுரவும் என்ன எங்களை பொறுத்தளவில் அனுரக்கும் ராஜபக்சவுக்கும் சில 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 வித்தியாசங்கள் மட்டும் இருக்கிறதே தவிர பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. இவர் வந்து தொடர்ந்து அங்கு பார்த்திருக்கீங்களானே, முப்படைகளை இணைத்து என்ன செய்கிறார் என்றும் அங்கிருக்கின்ற புத்த பிக்குகள் ரைட் விங் பிக்குகளை கூப்பிட்டு என்ன செய்கிறார் என்றும் பாருங்கள். நீங்கள் பார்க்கலாம் என்ன நடக்கின்றது என்று, என்ன பேச்சு நடக்கின்றது என்று. ஒருபோதும் உங்களுடைய உரிமைகள் இவர்கள் மூலமாக அடைய முடியாது. இவர்களை ரிஜெக்ட் பண்ணித்தான் ஆக வேண்டும். எங்களுடைய பலத்தை நாங்கள் தான் கட்டியாக வேண்டும்.
ஓகே, நன்றி சேரன், ஒரு இன்டர்வியூ தந்ததுக்கு. தொடர்ச்சியாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் என்ன நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், அங்கு என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது சம்பந்தமாக தொடர்ச்சியான அப்டேட்ஸை வந்து தர்றோம். எதிர் மீடியாவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு வந்து இதை தயவு செஞ்சு ஷேர் பண்றதையும் செய்யுங்க. அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.